போன வாரம் எங்கள் ரோஸ் செடியில் பூக்கள் குறைஞ்சிட்டதுனால அதை கட் பண்ணி விடணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். எங்கள் வீட்டுக்காரர் நான் கட் பண்ணி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அருவாள் எடுத்துகிட்டு வந்து கட கடன்னு கட் பண்ணி விட்டுட்டாங்க. அதுவும் இல்லாமல் ரோஸ் செடிகள்லாம் பெரிய பெரிய கொப்பாக கட் பண்ணி அப்படியே வீசிட்டாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு, ஐயோ ரோஸ் செடி போச்சேன்ட்டு. அதுவும் பக்கத்தில் உள்ள மல்லிகைப்பூ செடியிலையும் பாதி அளவு கட் பண்ணி விட்டுட்டாங்க. பக்க கிளைகள் எல்லாத்தையுமே கட் பண்ணி விட்டாங்க. இது கூட பரவாயில்லைங்க, நான் செடி கூட மறுபடியும் தழுத்துரும். ஆனால் அதில் ஒரு குருவி கூடு கட்டியிருந்திருக்கு, அதையும் அந்த கிளையையும் கட் பண்ணி போட்டுட்டாங்க. அதை நினச்சி தான் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அந்த குருவி கூட்டுக்குள்ளே ஒரு முட்டை வேறு இருந்துச்சு. அந்த குருவி எவ்வளோ கஷ்டப்பட்டு கூடு கட்டியிருக்கும், அதை நினச்சி தான் ரொம்ப வருத்தமாக இருந்தது. அந்த கூட்டோட பின் பக்கத்தை பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக அது கட்டியிருந்தது, ரொம்ப ஆச்சரியமாகவும் இருந்துச்சு. அந்த கூட்டை அப்படியே அந்த செடிக்கு இடையில வச்சிடலான்னு அப்படியே அந்த செடிக்கு இடையில நாங்கள் வச்சு விட்டுட்டேன். அப்புறம் ஒரு மறுபடியும் குருவி வரும் அப்படின்னு நினச்சி வச்சுருந்தேன். 2-3 நாள் கழித்து பார்த்திங்கன்னா குருவி வந்துச்சா வரலையான்னு தெரியல. லீஃப் எல்லாம் வாடி போய் இருந்துச்சு. முட்டையை மட்டும் காணோம், எங்கே போயிருக்கும்?